புத்திவாமி மக்கள் நான் நோட் சனி மக்கள் நீவீ புட்சி மக்கள் தெளி கேர்க்கொந்தி நாவ் நோட் என்ன கப் நின்விரி புத்தவாமி மக்கள் காலம கால் ஆகி நான் சனி மக்கள் நம்ம காலு நாம நீவென்ப இவங்க கைட்ரி நான் நோட் தெளி கைட் கப் பக்க நீவென்புட் பூஸ்வாம மக்கள் மின்ோல் நீடி உச்சுவ மக்கள் கை கி நான் எல்லாம் நீங்க உச்சவன மக்கள் தகத்திரி ஏன்னா தகையலு நீங்க ನೀವ್ ಬಿಡ್ರಿ ಉತ್ಸವ ಮಕ್ಳು ಬೇಕಾದ ಮೂಗಲ್ಲ ಮಾಡ್ತೀರಿ ನಾವ್ ನೋಡ್ರಿ ನೀವ್ ಬಿಡ್ರಿ ಉತ್ಸವ ಮಕ್ಕಳು ಶೈಲೇಶ್ ಸಹ ಹಿಂಗ್ರಿ ನಾವ್ ನೋಡ್ರಿ ನೀವ್ ಬಿಡ್ರಿ ಉತ್ಸವ ಮಕ್ಳ ಫೋನ್ ತಂಗ್ ಹಿಂಗೆ ಇಟ್ಕೊಂತೀರಿ ನಾವು ಸಣ್ಣ ಫೋನ್ ಹಿಂಗೆ ನೋಡ್ಕೊಂಡು ನೀವ್ ಬಿಡ್ರಿ ಉತ್ಸವ ಮಕ್ಕಳು ಕೇಳ್ಕೊಂತೀರಿ ನಾವು ಏನೇ ಹೇ